பெங்களூரு மெயில் இன்று chennai வந்தடைந்தது. அதனால வந்த இடத்துல கொஞ்சம் நேரம் லேட்டாக கிளம்பலான்னு லேட்டாக கிளம்பியாச்சு. சரி போதும், தூங்குனதெல்லாம் போதும், எழுந்துருங்க. என்ன பண்றீங்க இன்னும்? சந்தோஷமா இருக்கு இல்ல தமிழ்நாட்டுல வந்து காலையில எந்திரிச்சு நம்ம சூரியனை பாக்குறது. வழக்கம் போலதான், யாதும் ஊரே யாவரும் கேளீர், அது மாதிரி வந்த இடத்துல நம்ம வந்து இறங்கி நம்மளுடைய த- கட்சி அலுவலை ஆரம்பித்து விட்டோம். அச்சச்சோ, இது மெயின் ரோடா இருக்கு, இது வேண்டாம் நமக்கு. ஒரு அமைதியா இருக்கணும் இல்ல, அதான் சரியா இருக்கும். இங்க கொஞ்சம் நிறைய வாகனங்கள் போகுது. நானும் எழுந்தது ஆறு மணிக்கு தான் எழுந்தேன். என்னது எல்லோவா தெரியுது என் முகம்? இப்ப கரெக்ட். இது என்ன இடம்? ஃபுல்லா ரெசிடென்சியல் ஏரியா, வளர்ந்துட்டு இருக்கு, க்ரோயிங் அப் ஏரியா. அதனால ஒரு அரச மரம். என்னங்க? சரி, நான் கண்டினியூ பண்ணி வாக்கிங்கை முடிச்சுட்டு ரூமுக்கு போறேன். டாடா, நீங்க எந்திரிங்க.